Friends, welcome. After long days இல்லை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் உட்காந்து பேசுகிறேன். Because காரணம் என்னென்னா அந்த வியூஸ் போகாதது தான், வேறு ஒன்றும் கிடையாது. சூப்பர். பேக்ரவுண்ட் நல்லா இருக்கா? பேசலாமா? இதில் ஒரு மாடு வேற மேன்னு கத்திட்டே கிடக்குது. ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மறக்கிறேன். கத்து கத்து. ஒயிட் கலர் சாரிக்கு அதுக்கும் கீழே வேற உட்காந்துட்டேன்னா கரையாயிடுமோன்னு பயமாக வேற இருக்கு. நான் எங்கே போய் சொல்ல என் நிலமைய? சீரியஸ்லி. பைத்தியக்காரன் ஒருத்தன் பாடிட்டு இருக்காங்க, தெரியும்னு நினைக்கிறேன். அதனால பாடுறது கூட உங்களுக்கு தெரியும். ஐயோ சரி பண்ணுது. எங்கள் டேடி வேற ஃபோன் பண்ணுறாரு. நீங்க சொல்லாத.
இதுக்கு மேலேயும் வியூஸ் போகலைன்னா நான் யூடியூப்காரனுக்கு ஃபோன் பண்ணி ஏன் நீ வியூஸ் போக வைக்கலன்னு தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். வேறு வழியே கிடையாது எனக்கு. கரெக்டாக? ஸோ வேறு ஏதோ இஷ்யூ ஏதோ ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் என்னோடய லைவ். எனக்கு அப்படி தான் தோணுது. இப்போ பார்க்கலாம். கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. ஏன் வரல? என்ன ஆச்சு மக்களுக்கு? என்னோட நோட்டிஃபிகேஷன் வருதா வரலையா? ஒரே வார்த்தை, வரலையா? நல்லா தானே விஷ் போட்டுருந்துச்சி. ஹாய் சொல்லுங்க மாமா, எப்படி இருக்கீங்க? Hi Shanmuga Sundaram, welcome. 9 members பார்க்குறீங்க. ஹாய் ஹாய், வணக்கம். Hi Keerthi, hi Sivasimbu, welcome. புதுசாக தான் இப்போ நீங்கள் என்கிட்ட பேசிட்டு இருக்கிற எல்லாருமே புது மெம்பர்ஸ். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, வாய்ஸ் கேட்குதா? ஆ, ஃபுல் சவுண்டு வச்சுட்டேன். இப்போ வாய்ஸ் பக்காவாக கேட்கும். Hi Vijayakumar, hi Siva, welcome. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா? யூடியூப்காரங்களோட ஃபோன் நம்பர் இருந்தால் கொஞ்சம் குடுசாமி, நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும். என்ன கேட்க போகிறீங்க அதை சொல்லுங்கள். கீர்த்தி, நான் என்ன பண்ணுறேன்னா என் சேனல் வியூஸே போகலையேங்கிற கவலையில் உட்காந்துருக்கேன் கீர்த்தி, வேற என்ன? பாலா, இந்த மாதிரியெல்லாம் நீ கேள்வி கேட்டேன்னா செருப்படுத்து பிச்சிருவேன் உன்னை நான், சரியா? செருப்பாலே அடிப்பேன். இப்போ காலை போட்டு தான் இருக்கேன். அடித்து உன்னை வெளில துரத்தி விட்ருவோம். மூடிட்டு பேசாமல் இருக்கும். சாப்பிட்டாச்சு. மூஞ்சி மொகர கட்டையன் வந்துட்டான் அங்கேருந்து. நீ போய் எடுத்து சாப்பிடண்டா, என்ன எதுக்குடா சாப்பிட சொல்கிற நாயே? உன்னை நான் கேட்டேனாடா என் லைவுக்கு நீ வான்னு? நான் உன்னை கேட்டேனாடா? 5 சேனல் இருக்கா? ஒரு சேனல் வச்சிருக்கிறவங்க நிலமையே இங்கே நாய்ப்பாடாக இருக்குது. இதில் 5 சேனலை வச்சு என்னங்க பண்ணுறீங்க நீங்கள்? ஐயோ கடவுளே, என்ன சொல்ல.
இந்த பிச்சைக்கார பையல முதல்ல டைம் அவுட் கொடுத்துருவோம். இனிமேல் நீ என்கிட்ட பேசவே முடியாதுடா. போடா, போயிச்சு போ. ஹாய் விஜயகுமார், திருவண்ணாமலைங்க நான். நீங்கள் எந்த ஊர்? ஹாய் பாலமுருகன், நான் திருவண்ணாமலை. நீங்கள்? திருப்பூருங்களா? ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? ஓ, நீங்கள் தென்காசி. ஓகே பாலமுருகன், சூப்பர். 13 மெம்பர்ஸ் பார்க்குறீங்க. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கொஞ்சம் பேசலாமே. ஏன் இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கீங்க? பேசுங்க. இங்கே திருவண்ணாமலையில் திருப்பி ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இன்றைக்கி மார்னிங்லேருந்து செம்ம ரெயின். உங்கள் ஊரில் மழை பெய்தா? Thank you Vijayakumar. Hi சொல்லுங்கள் மாமா குட்டி. ஹாய் ஹாய், ஆல்ரெடி நீங்கள் ஹாய் சொல்லிட்டீங்க. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதம். கண்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
இந்த இடம் வாங்கிக்கிறாமா? இந்தா யாரோ இங்கெல்லாம் பேணி வைக்கிறாங்க.
ம்.
தேவடாளுங்க வந்து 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 மாடு கட்டுற இடத்துல.
ஆமாம், உண்மைதான் விஜயகுமார். அது ஒரு தனி தான் லைஃப். ஹாய் ஜோஷ், எப்படி இருக்கீங்க? ஏன் உன்னை பார்க்கவே முடியல? லைவே வரமாட்ற, ரொம்ப வேலையாக இருக்கியா? நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் ஜோஷ். ஓ, ஃபோர்த்து மந்த்து சில்வர் பட்டனா? Thanks. Silver button உனக்கா? என்னோட இதில் ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ஜோஷ். எப்படியும் ஒரு ஒரு மாதம் இருக்கும்ல நீ லைவ்ல வந்து. வியூஸே வரமாட்டுதுடா ஜோஸ், ரொம்ப நாளாயிடுச்சு. என்னன்னே தெரியல, ஏன் என்ன ரீசன்னே என்னால் கண்டுபிடிக்க முடியல. வியூஸே வரல. நான் மைண்ட் செட்டப்லாம் மாற்றி லைவு போடுறதையும் விட்டுட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு ஒரு கோவம் வந்துருச்சு இந்த லைவ் பார்க்க பார்க்க. இப்போ இன்னைக்கு அதனால தான் வெளியில் வந்தேனே. சரி வெளியில் வச்சாவது மேபி போட்டு பார்க்கலாம், எதனா வியூஸ் வருதா என்னன்னு செக் பண்ணலாமேன்னு சொல்லி வந்தா இங்கேயும் அதே நிலமையில தான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, மெயில் அனுப்பணும். யூடியூப்க்கு போயிட்டு மெயில் அனுப்பலான்னு இருக்கேன். ஏன் லைவ் ஏன் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. மெம்பர்ஷிப் என்றால் என்னவா? இப்போ என்கிட்ட இப்போ லைவ்ல பேசிட்டு இருக்கிறீங்கல்ல, இப்போ இந்த க்ரீன் கலரில் வருது பாருங்கள். இப்போ ஜோஷ் வந்து எனக்கு மெம்பர்ஷிப் வாங்கினதுனால தான் அந்த க்ரீன் கலரில் வருது. அவர் மட்டும் ஸ்பெஷலாக தெரிவார். அந்த மாதிரி நீங்கள் என்னோட சேனலில் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் க்ரீன் கலரில் தெரிவிங்க. இப்போ ஒயிட் கலரில் உங்கள் பேர் வருதுல்ல, அது ஒரு ஸ்பெஷல் அத்தாரிட்டி கிடைக்கும். அதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் நீங்கள் சூப்பர் சாட்லாம் பண்ணலாம், எனக்கு பண்ண முடியும். அந்த மாதிரி விருப்பம் இருக்கிற நீங்கள் சூப்பர் சாட் எனக்கு பண்ணுவீங்க. அதுக்கு தான் அந்த க்ரீன் கலர் சிம்பிள், வேறு ஒன்றும் இல்லை. சரியா ஜோஷ்? இருக்கியா போயிட்டியா? 8 பேர் பார்க்குறவங்க திருப்பி திருப்பி பேசினாலே மீதி இருக்கிற மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆகும், பேசுவாங்க.
ஏய் ஸ்டீவ் ஆர்ஃபன், செருப்பு பிஞ்சிரும் கம்னாட்டி. என்னடா மெசேஜ் அனுப்புகிற? அறிவில்லை உனக்கெல்லாம். நீ எல்லாம் ஒரு அம்மா வயிற்றுல தானே பிறந்த. ஒரு லைவ்ல ஒருத்தங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட என்னென்ன பேசணும் என்னென்ன பேசக்கூடாதுன்னு ஒரு நார்மல் சென்ஸ் கூட உனக்கெல்லாம் கிடையாதா? சொல்லு. உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ பேச தேவையில்லை, நீ பாட்டுக்கு போயிட்டுருக்கலாம். எதுக்கு தேவையில்லாத மெசேஜ்லாம் போடுற நீ லைவ்ல? அறிவு இருக்காது. சோறு தானே சாப்பிட்ற. ஹாய் பசீம் பாசி, ஹாய் மணிகண்டன். ஒரே ஒரு 9 தான் வித்தியாசம் விஜயகுமார், சரியா? ஹாய் மணிகண்டன். ஒரு 4 பரதேசி நாய்ங்க நான் இங்கே உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கேனாம்மா. ஹிந்தி நாய்ங்க தான். பல்ல இழிச்சிட்டு ஏதோ காசி பேசிட்டு போகிறானுங்க. இந்த உலகம் என்னைக்கு உருப்பிட போகுதுன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. இங்கே என்னை கட்டினா ஒருத்தர் இருக்கானே என் வீட்டுக்காரன், அந்த மூலையில் ஏதோ பேசிகிட்டு இருக்கு. என்ன சொல்ல. 14 மெம்பர்ஸ் பார்க்குறீங்களே, உங்களுக்கு நான் பேசுகிறது எங்கன்னா கேட்குதா வாய்ஸு? இல்லை கேட்காத மாதிரி இருக்கீங்களா? ரிப்ளை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசுங்க.
நீ எல்லாம் ஒரு தாய் வயத்துலேயே பிறந்திருக்க மாட்டடா ஸ்டீவ் ஆர்ஃபன், வேஸ்ட்டு ஃபெலோடா. இருக்கேன் ஜோஷ், ஏதோ இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாது, ரொம்ப வருத்தமாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஏதோ போயிட்டுருக்கு லைஃப், அவ்வளோதான். நீ எப்படி இருக்க ஜோஷ்? சீரியஸாக தான். நேற்று கூட கிறிஸ்மஸ் விஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு லைவ் வந்திருந்தேன். நீயுமே வரல, உன் தங்கச்சியும் வரல. அந்த அம்மாவுக்கு என்ன ஆணுச்சுன்னு எனக்கு புரியல. என் கூட இனிமேல் பேச மாட்டாங்களாமா. ஓகே பேசாத, உன் விருப்பத்துக்கு நீ இனிமேல் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். யார்கிட்டையும் போய் வழியாக்க இனிமேல் நான் பேச போகிறது கிடையாது. எனக்கு ஏகப்பட்ட டென்ஷன் ஓடிட்டுருக்கு. யூடியூப் பிரச்சனை ஒரு பக்கம்னா, இந்த யூடியூப் பிரச்சனை ஒரு பக்கம். சுத்தமாக வியூஸே போக மாட்டுது ஜோஷ். ஏன் என்ன பிரச்சனைனே தெரியல. நான் ஒரே கன்ஃபியூஸில் இருக்கேன். ஆல்மோஸ்ட் இந்த மந்த் ஒரு $40, நான் $40 எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படியோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோயேன் வீடியோஸ் மூலமாகவே. இன்னும் ஒரு $60 கொண்டுட்டு வரணுமேன்னு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். பார்க்கலாம். இந்த லைவ் ஆப்ஷன் மேபி எனக்கு வியூஸ் போயிருந்துச்சுன்னா வச்சுக்கோயேன், எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆனால் வியூஸும் போகாதனால எனக்கு மனசு ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிடுச்சு. ஆமாம் ஜோஷ், நீ அதை பற்றிலாம் எதுவும் கேட்க வேணாம், பேசவும் வேணாம், சரியா? என்னை பற்றி எந்த டாப்பிக்கும் இனிமேல் பேசாத. அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு பேசாத, சரியா? உன் தங்கச்சியே உன்னோட வச்சுக்கோ. நம்ம நான் பேச போகிறதில்ல. எங்கேயோ ஈ மாதிரி முக்கிது. கண்டிப்பாக ஜோஷ் மாறும், அந்த நம்பிக்கை இருக்கு மனசில். என்னைக்கு மாறுதுன்னு பார்க்கலாம். நேற்று கிறிஸ்மஸ் எப்படி போச்சு? ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? Hi Gokul, welcome. என்னடா இது புதுசாக ஒரு ஈ மாதிரி வருது. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐயோ கடவுளே. ஹாய். எழுந்திரிச்சிட்றேன், மழை வர மாதிரி இருக்கு. காலே மறுத்துருச்சு. ஒரு கொஞ்ச நாழி உக்காந்ததுல காலே மறுத்துருச்சு.
பழசு நினைக்கவில்லை பாவி மனம் நெஞ்சு துடிக்குது. மழை வரப்போகுது. ஏன் கொடுக்க முடியல கிஃப்ட்டு? பரவாயில்ல, இன்னைக்கு கொடுத்துரு சரியா? மழை வந்துருச்சு, கடுமையான மழை. ஐயோ நனைஞ்சிட்டேனே. முடிஞ்சால் இன்னைக்கு சூப்பர் சாட் பண்ணு சரியா? ஓகே. நான் ஒட்டில ஒரு மழையின் நிழல்ல நிற்கிறேன். மழை வந்துருச்சு. கிறிஸ்மஸ் தாத்தா எப்பயுமே கிறிஸ்மஸ்க்கு கிஃப்ட் கொடுப்பாராமா, கரெக்டு தானே? பட் எனக்கு நேற்று எந்த கிறிஸ்மஸ்க்கும் சேர்த்து நேற்று எனக்கு கிறிஸ்மஸ்க்கு எந்த கிஃப்ட்டுமே வரல. நானும் ஓர் பெண்ணு. ஐயோ மழை என்ன இப்படி வந்துருச்சு சடனா? போச்சா என் கதை? தெரியுதா? என் ஃபேஸ்லாம் நனையுதுப்பா. எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் பருகிறேன். கிறிஸ்மஸ் கிஃப்ட் 100 ரூபாயா? அடப்பாவி, என்னடா இப்படி பண்ணிட்டு my dear friend. கேக்கு வேற அமைச்சிருக்கியா அதுல? வேற லெவலு போ. பட் பரவாயில்லடா, thank you so much. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஏய் இங்க பாரு, மழை எப்படி வெளுத்து கட்டுது பாரு. இது தெரியாம வந்துட்டோம். மழை வரும்னு தெரிஞ்சிருந்தா வீட்லயாவது இருந்திருக்கலாம். தெரியும்னு நினைக்கிறேன். என் ஃபோனும் நனையுது, நானும் நனையிறேன். எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே. வீட்டுக்கு தான் போக போறேன். வீட்டுக்கு போக போறேன். மழை ரொம்ப அதிகமாயிடுச்சு. இதுக்கு மேலே நின்னுன்னா நான் டோட்டலாக நனைஞ்சிருவேன். முடிஞ்சு போச்சு என் கதை, அவ்வளோதான். அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு பேசுகிறேன். ஓகே, பாய்.